உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். ஆன்லைன் வகுப்பாக நடக்குது, நேரடி வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் magam நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், பூர நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள். அது மட்டும் இல்லாமல் uthiram நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 10ஆம் இடமான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியானது இந்த குரு பகவான் அடுத்து வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி 2025 வரை அந்த 10ஆம் ராசியிலே இருந்து உங்களுக்கான யோக பலனை கொடுக்க போகிறார். எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போகிறார், எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த மாதத்தில் உங்களுக்கு பண வரவுகள் வரும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், அதேமாதிரி எந்த நாட்களில் உங்களுக்கு பண வரவுகள் வரும், நிறைய முன்னேற்றமான சில விஷயங்களுக்கு செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவுமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி முதல்ல எதனால் நடக்குது, என்ன மாதிரி விஷயங்களில் இந்த gurupeyarchi ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். குரு பகவான் அப்படின்னு சொன்னாவே இயற்கையாகவே ஒரு சுபகிரகம். அது மட்டும் இல்லாமல் இந்த குருவுடைய தாக்கம் தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒரு மனிதனுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அதனால தான் அந்த குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப விமர்சையாக பேசிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் சொல்லக்கூடியவர் தனக்காரன். அந்த தனம் அப்படின்னு சொன்னாவே பணம் பொருளை கொடுப்பார். அதே போல் சுப நிகழ்ச்சிகளை கொடுப்பார். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளுக்கு, சுபமான நிகழ்வுகளுக்கு, எந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய நிகழ்வுகளுக்கு எல்லாத்துக்கும் காரக கிரகம் இந்த குரு பகவானே.
எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை உங்களுக்கு தீருது அப்படின்னா அந்த குரு உங்கள் ராசிக்கு நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். முதல்ல இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி போகிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தொழிலில் ஒரு வளர்ச்சி இல்லை. நான் தொழில் பெரிய லெவலில் நான் முயற்சி பண்ணுறேன், நான் எந்தெந்த யுக்திகளை பயன்படுத்துகிறேன், ஆனாலுமே எனக்கு பெரிய லெவலில் வருமானம் இல்லை, ஆர்டர்ஸ் இல்லை, நான் முயற்சியெல்லாம் கடைசியில் ஒரு இடத்துல போய் அப்படியே ஸ்லோவாகிடுது, நடக்காமல் இல்லை, ஆனால் லேட்டாக நடக்குது. நான் ஒரு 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 மாதத்துலேயே இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ கடனை தீக்கணும்னு நினச்சா என்னால் அவ்வளோ சம்பாதிக்க முடியல, கம்மியாக தான் சம்பாதிக்க முடியுதுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கான வருடமாக இருக்க போகிறது. தொழிலில் முன்னேற்ற பாதையை நோக்கி நகரக்கூடிய வருடம். அதே போல் உங்களுக்கு எதெல்லாம் சுணக்கமாக இருந்ததோ, எதெல்லாம் தடையாக இருந்தோ, எதெல்லாம் தாமதமாகுதோ அந்த தாமதமெல்லாம் விலகி, தடையெல்லாம் விலகி உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். அதே மாதிரி தொழிலில் வாய்ப்புகள் நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை 10ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இந்த 2ஆம் இடம்ன்றது தனஸ்தானம். அப்போ இந்த வருஷம் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும். அதே போல் அந்த முன்னேற்றம் வளர்ச்சி என்ன பண்ணுன்னா பொருளாதார வளர்ச்சியாகவும் மாறும். அந்த பொருளாதார வளர்ச்சியாகவும் மாறும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு பேங்க் லோன் இருக்குது, ஒரு ஹவுசிங் லோன் வச்சுருக்கீங்க, இல்லை உங்களுடைய தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட வெளியில் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த நீண்ட நாளாக ஏற்பட்ட கட்டிக்கிட்டு இருக்க கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, ஏன்னா ஒரு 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 ராசி அப்படின்னு சொன்னாவே எந்தெந்த மாதிரி விஷயத்தில் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழிலுக்கு அப்புறம் அதிக முன்னேற்றத்தை அடையக்கூடிய அன்பர்கள் சிம்ம ராசி அன்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில். இந்த வேலையில் நிறைய மாற்றங்களை இந்த வருஷம் நிறைய சந்திப்பீங்க. ஏன்னா அந்த சிம்ம ராசி அன்பர்கள் அப்படின்னாவே கௌரவம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள், சுயமரியாதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்கள். ஆனால் கடந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடச்சதா வேலை பார்க்குற இடத்துலன்னு கேட்டால் இல்லை. எனக்குன்னு ஒரு மேனேஜர் வந்தார், என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தினார், அவமானப்படுத்தினார், நான் என்ன செஞ்சாலும் சரியா இல்லைன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சரி அவர் தான் அப்படி அப்படின்னா என் கீழே வேலை பார்க்குறவங்க எனக்கு எதிராக வேலை செஞ்சாங்க, நான் எதை செஞ்சாலும் கடைசியில் பிரச்சனை தான் முடிஞ்சு அந்த பிரச்சனைக்கு பதில் சொல்கிற ஆளாக நான் மாட்டிக்கிட்டேன், அதனால் என் கம்பெனியில் எனக்கு வளர்ச்சி இல்லை. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அதனால் வேலையை விட்டு மாறக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கும். அதனால் சில பேர் வேலை மாறி அந்த வேலையில் நல்ல ஒரு சம்பளம் இல்லாமல், சரி ஏற்கனவே வேலை இல்லாமல் போகிறதுக்கு நம்ம ஏதாவது பரவாயில்லன்னு செஞ்சிட்ருப்பீங்க. அதே போல் சில பேருக்கு வந்து என்னென்னா ஏற்கனவே நல்ல ஒரு பொசிஷனில் இருந்திருப்பீங்க, அந்த பொசிஷன் போயிருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் கடந்த காலகட்டத்தில் அந்த சனியுடைய ஏழாம் பார்வை. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு குருவுடைய 9ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல விழுது. இந்த 6ஆம் இடத்துல விழும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். வேலையில் நல்ல ஒரு பதவி, நல்ல அந்தஸ்து, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். அதே போல் உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு அலறி அடித்து ஓடக்கூடிய ஒரு தருணமாக இந்த வருஷம் இருக்க போகுது. உங்களை யாரெல்லாம் வந்து பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை வளர விடாமல் செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் தெரிச்சு ஓடக்கூடிய ஒரு வருடமாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை வந்து உங்களை விட்டுட்டு வெளியில் போயிடுவாங்க, இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வேறு ஏதாவது நடக்கும், அவங்க உங்களை விட்டு விலகி அதன் மூலமாக பயன்பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த சிம்ம ராசி என்பவர்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட ஆதாயம், வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய வாங்குவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. இல்லை சார் நான் வந்து ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறேன் சார், அது விற்க முடியல சார் என்னால், அதுதான் சார் எனக்கு ஒரு கடனை கொடுத்துச்சு, அந்த கடனால் தான் நான் வேலை மாற முடியாமல் போயிட்டேன். ஒரு வீடு ஒன்று வாங்கினேன், அந்த வீடு வந்து கட்ட முடியாமல் நிற்கிது பாதி. அதே போல் நான் வீடு வாங்குறதுக்காக ஒரு இடத்துல பணம் கொடுத்தேன், அந்த பணமும் திரும்பி வரல, அந்த வீடும் கையில் வரல. இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள், உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த gurupeyarchi பலன் இருக்க போகுது. அப்போ இடம் வாங்கலாமானா இடம் வாங்கலாம். இடம் விற்றுருமா சார், எனக்கு ரொம்ப நாளாக விற்கல சார், அதான் எனக்கு மனசில் போட்டு குழப்பிட்டே இருக்குது, எனக்கு அதனாலே நிறைய இடத்துல அசிங்கப்பட்டேன் சார், சில மாதம் வந்து வேலை போனதுனால கடன் கட்ட முடியாதனால எனக்கு பெரிய அசிங்கமாக போச்சு, நான் அதெல்லாம் அது மாதிரிலாம் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது, எதை விற்றாவது நான் வந்து நேர்மையாக வாழ்ந்துட்டுருக்கேன், எதை விற்றாவது கௌரவமாக வாழ்ந்துட்டுருக்கேன், ஆனால் எனக்கு கௌரவ குறைச்சலாக போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதன் மூலமாக உங்களுடைய பெரிய அளவில் கடன் பிரச்சனை, அதே மாதிரி உங்களுக்கு புது வீடு வண்டி வாகனம் கிடச்சி சந்தோஷமான வாழ்க்கை. இல்லை சார் நான் ஒரு புது வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த வாங்கி அதில் நல்ல ஒரு மாற்றத்தோட முன்னேற்றத்தோட அந்த இடம் நல்ல வளர்ச்சி பெற்று அது பிற்காலத்தில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்த வாங்குவீங்க, ஒரு வீடு வாங்குவீங்க. அந்த வீட்டில் சுகமான விஷயங்கள், சுபமான விஷயங்கள், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருஷம் இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு இடம் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். அந்த வேலை மாற்றம் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அதை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆனால் வளர்ச்சி உள்ள வருஷமாக கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி என்பது இருக்க போகுது. அதே போல் வெளிநாட்டில் வெளியூரில் வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான வருடம். அதனால் நீங்கள் சார் நான் ஒரு வெளிநாட்டுக்கு வேலையை அப்ளை பண்ணுறேன், வெளியூருக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் கடந்து, ஏன்னா சில பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு நான் ஏற்கனவே அப்ளை பண்ணேன் சார், நான் பணம் தான் சார் ஏமாந்துட்டேன், ஒரு இடத்துல ஒரு 50,000 கொடுத்தேன், 1 லட்சம் கொடுத்தேன், வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லி கடைசியில் ஃபோன் எடுக்க மாட்றாங்க. இப்போ நான் அந்த பணமும் போச்சு, இப்போ வீட்லேயும் கெட்ட பேர் வாங்கிட்டேன், திருப்பியும் அப்ளை பண்ணலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன், எனக்கு கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது, ஆனால் நேரம் சரியில்லாதலாம் நடந்தோன்னு எனக்குள்ளே தெரியுது, இப்போ மாற்றம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் கம்பெனிலேருந்தே அனுப்புறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. அதனால் நீங்கள் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணுன்னா பண்ணலாம், ஒரு இம்போர்ட் பண்ணணுன்னா பண்ணலாம், ஒரு வெளிநாட்டில் ஏதாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணணும், வெளிநாட்டில் நான் ஒரு டீலர் அப்பாயின்ட் பண்ணுறேன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்வதற்கான ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்ட கடன் தொகை கண்டிப்பாக கூடும். குருவுடைய பார்வை 6ஆம் இடத்துல விழும்போது என்னென்னா கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் உங்களுக்கு ஏற்பட்ட சண்டை சச்சரவு, நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தமான பங்காளி சம்பந்தமான உறவுகளுக்குள்ளேயே தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விரக்தி அடைஞ்சிருப்பீங்க. நான் சொன்னதை அவங்க கேட்கல, நான் சொன்னதை கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. இல்லை சில பேர் நீங்கள் சொன்னதை கேட்காம என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க ஏதாவது செஞ்சு தப்பில் மாட்டிக்கிட்டு இப்போ நீங்களும் அதுக்கு சேர்ந்து போராடக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும். அதனால் ஒரு கோர்ட்டு கேஸு அவமானம் பட வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு, நீங்கள் அம்மா கிட்ட கூட சண்டை போட்டிருப்பீங்க, அப்பா கிட்ட கூட சண்டை போட்டிருப்பீங்க, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை போட்டிருப்பீங்க. ஏன்னா நேரம் அது மாதிரி, அந்த நேரம் சரியில்லாதனால என்னென்னா உங்களை பற்றி அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்கள பற்றி நீங்கள் புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பீங்க. அதனால் நிறைய சண்டை சச்சரவுலாம் இருந்திருக்கும். அதெல்லாம் தீர்ந்து மன மகிழ்ச்சியோட குடும்பத்தோட ஒற்றுமையோ இந்த வருஷம் நிறைய சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருக்க போது. அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உடல்நிலை பாதிப்பில் இருந்தவங்களுக்கெல்லாம் பெரிய லெவலில் மருத்துவ செலவு குறைய போகுது. நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு வயிறு சம்பந்தமான கோளாறுகளை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டத்தில். அதுக்காகவே பார்த்திங்கன்னா நிறைய மாத்திரை எடுத்துட்டேன் சார், நிறைய நிறைய செலவு பண்ணுறேன் சார், மாதத்துக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவில் என்னுடைய மருத்துவ செலவுக்கே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் நீங்கள் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, திருப்பி ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய மருத்துவ செலவுகள் குறையும். அதே போல் நீண்ட நாளாக ஏற்படக்கூடிய நோய்களுக்கு சுகரு, பிபி, ஹார்ட் ப்ராப்ளம்லாம் மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மருந்துடைய அளவு குறைவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்க போகுது.
அதே போல் இந்த வருஷம் எந்தெந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்தெந்த மாதத்தில் உங்களுக்கு பண வரவுகள் வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் உங்களுக்கு பண வரவுகள், உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வருடமாக இருக்குது. அதே போல் கார்த்திகை மாதம், தை மாதம், அதே போல் சித்திரை மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்க போகுது. அந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அதே போல் உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய நாட்கள் உங்கள் கேலண்டரில் சொல்லிடுறேன். எந்தெந்த நட்சத்திரம் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அந்தந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக வரும். அதர் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் ஈடுபடலாம். ஒரு நீண்ட நாளாக வாரம் பணம் வரல, அந்த நாளில் கேட்டிங்கன்னா பணம் வந்துடும். உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்க்ரிமெண்ட் வர வேண்டியிருக்கு, அந்த நாளில் கேட்டிங்கன்னா கிடச்சிரும். அதே போல் சில முக்கியமான முடிவுகள், சில முக்கியமான முயற்சிகள், வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய முயற்சிகள் செய்வதற்கான சில நட்சத்திரங்கள் சொல்கிறேன். நீங்கள் அதை கேலண்டரில் நோட் பண்ணி வச்சிங்க. அந்த நாள்லையும் நீங்கள் அதெல்லாம் செய்யலாம். அந்த நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னா உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். இந்த நாளை கேலண்டர் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அதே போல் விசாகம் நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் மிதுன ராசியில் வரக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த நாளையும் கேலண்டர் நோட் பண்ணி வச்சிங்க. இந்த நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த நாட்களில் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த gurupeyarchi உங்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாலும் திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். இல்லை கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும், தசாபத்தி விவரம், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரம் வேணும் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட PDF report அனுப்பி வைக்கிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டில் எழுதி தரீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி கொடுக்குறோம். 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.